அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற செவ்வாய் தோசை ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் செல்வகுமார், படிப்பு பிஇ ஐடி முடிச்சிருக்காங்க. இன்ஃபோசிஸில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 16/12/1982. நேரம் 11 AM, கிழமை வியாழன். ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ராஜேஸ்வரி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் அந்துவன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து திங்களூர். சொத்துவரம் வந்து 10 ஏக்கர் தோட்டம் இருக்குது, 3 ஏக்கர் தனியாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் அசோக் குமார், படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. எம்பிஏ வந்து யூகேல பண்ணியிருக்காங்க. இப்போ மேலாண்மை இயக்குனராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் வந்து 12 லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 30/5/1986. நேரம் 3:35 PM, கிழமை வெள்ளி. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் துலாம். இவங்களுக்கு தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா 2 பேர். அக்கா 2 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து முத்துராஜன், அம்மா பேர் வந்து பேபி சரோஜா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கூரை கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். இப்போ இருக்கிறது வந்து சென்னையில் இருக்காங்கன்னு சொல்லிக்கிறாங்க. சொத்து வரம் வந்து ஓன் ஃபைனான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபேக்ட்ரி 4 இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 200 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மணமகள் இருந்தால் போதுன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் எஸ் தங்கபாண்டியன், படிப்பு எம்பிஏ PhD PM முடிச்சிருக்காங்க. இப்போ ஹெச்ஆர்ஆர் சீனியர் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 13/5/1992. நேரம் 12:57 PM, கிழமை புதன். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து முருகாத்தாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பாண்டியன் கொடுத்த சாதவிங்க. ஊர் வந்து உடுமலைப்பேட்டை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, லாரி 5 இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. 8 சென்ட் காலி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி சித்தார்த்த கௌதம், படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ பிஎல்ஜியில் லீடராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க பெங்களூரில். மாத வருமானம் இயர்லி வந்து 75 லேக்ஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி வந்து 2/9/1991. நேரம் 8:02 PM, கிழமை சனி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருக சீசிரம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கே தமிழரசன், அம்மா பேர் வந்து வசந்தி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து 25 சென்ட் காலிடம் இருக்குது. விவசாய நிலம் வந்து 7.5 ஏக்கரை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 8 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக மந்த்லி 8 லட்சம் தனியாக வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படித்த மணமகளாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் எஸ் கௌதம், படிப்பு MSc முடிச்சிருக்காங்க. இப்போ சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1,70,000. பிறந்த தேதி 30/11/1996, நேரம் 11:09 AM, கிழமை சனி, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மகரம். இவங்க செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சம்பத்குமார், அம்மா பேர் வந்து துளசிமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செம்பன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர், சொத்துவரம் வந்து நேரில்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி முடிச்சு நல்ல குடும்பமாக இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌதம், படிப்பு BE முடிச்சிருக்காங்க. சென்னையில் IT work பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 28/4/1997, நேரம் 8:02 AM, கிழமை திங்கள், ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து சுந்தரம், அம்மா பேர் வந்து ஈஸ்வரி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் சாத்தந்த குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர், சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. வாடகை ஒரு 30,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. காலிடம் ஒரு 11 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 4 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் மகேஸ்வரன், படிப்பு MCA முடிச்சிருக்காங்க. இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 27/8/1992, நேரம் 6:57 PM, கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சாமியப்பன், அம்மா பேர் வந்து புஷ்பா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செல்லன் கொடுத்தா சாதவிங்க. ஊர் வந்து கோபி, சொத்துவரம் வந்து தார்சி வீடு இருக்குது. பூமி ஒரு 5 ஏக்கரை இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 4 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இருக்குமா மந்த்லி 1 லட்சம் தனியாக வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏபி ரூபேந்திரன், படிப்பு பிடெக் IT முடிச்சிருக்காங்க. ஐடியில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 75,000. பிறந்த தேதி 26/6/1996, நேரம் 4:24 PM, கிழமை புதன், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் விருச்சிகம். இவங்க செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து சுப்புலட்சுமி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் தூரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கருமத்தாம்பட்டி, சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. சைட் ஒரு 70 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 15 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்ச நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சங்கர், படிப்பு MCA முடிச்சிருக்காங்க. இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியராக மலேசியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 3 லட்சம். பிறந்த தேதி 4/8/1984, நேரம் 6:19 AM, கிழமை சனி, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கடகம். இவங்க செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து நீலாவதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் காடை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து தாராபுரம், சொத்துபுரம் வந்து சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 1 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல வேலையில் இருக்கிற நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக மருதாச்சலம், படிப்பு பிகாம் எம்சிஏ முடிச்சிருக்காரு. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 21-11-1973ங்கிறாங்க. நேரம் வந்து 5:25 AM. கிழமை செவ்வாய். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாய் தோசை இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அக்கா ஒன்று, ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சின்ன ராமசாமி, அம்மா பேர் வந்து கருப்பாத்தாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கலந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அவினாசி. சொத்துவரம் வந்து சொந்த வீட்டுக்கு 20 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும், இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.